Welcome to South Indian Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறைப்படி சுசியம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எப்பவுமே வந்து ஒரே மாதிரி செய்யாத இந்த மாதிரி பாரம்பரியமாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் அந்த டேஸ்ட் வந்து. இப்போ இதை செய்யறதுக்கு நான் முக்கால் கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இட்லி அரிசி இதோட சேர்த்துடலாம். இப்போ நான் இட்லி அரிசி ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று கூட சேர்த்துங்க, ரொம்பவே இன்னும் சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு இட்லி அரிசினா ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிங்க. இப்போ வாஷ் பண்ணிட்ட பிறகு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆகுது. இப்போ மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள், அரிசி பருப்பு நல்லாவே ஊறி இருக்குது. மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறிச்சுன்னா கூட தப்பு இல்லைங்க. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ஐட்டமாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. கொர கொரன்னு இருந்துச்சுன்னா மேல் மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைங்க. திக்னஸும் இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த மாவு வந்து நான் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் புளிக்க வச்சு செய்ய போகிறேன். நீங்கள் உடனே செய்ய போகிறதா இருந்தால் கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு மாவு நல்லா பீட் பண்ணிவிட்டு செய்யுங்க. இப்போ ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டு டைம் வந்து இதை வாஷ் பண்ணிவிடுங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இதை நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு வந்து ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இதோடு வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துங்க. இப்போ ஸ்டீம் வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பருப்பு வந்து பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்டெய்னரில் வந்து இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரசம் சாம்பார் எது செஞ்சாலும் அதோடு சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியை. இப்போ நான் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்தேன். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கரைச்சி எடுத்துங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா கரையணும் பாருங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கால வந்து ஜாகரி பவுடர் இருந்துச்சுன்னா டைரெக்டாக பருப்போட ஒரு கப் அளவு சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பருப்பும் வந்து இந்த சைடு அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து டைரெக்டாக அப்படியே ஒரு பேனில் சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தோம்னா வந்து இந்த பூரணம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கரைச்சி வச்ச வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சாப் வந்து சால்ட்டு சேர்த்துங்க. நம்மளுக்கு ஸ்வீட் வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் ஸ்பூன் வந்து சுக்குத்தூள் சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இப்போ இது ஆற ஆற இன்னும் நல்லா கட்டியாகுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறணுங்க. இப்போ இது நல்லா ஆறின பிறகு உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே நான் உருண்டை பிடிச்சாச்சு. உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் பிடிச்சி எடுத்துங்க. உருண்டை பிடிக்க சொல்ல கொஞ்சமாக கையில் ஆயில் தடவி உருண்டை பிடிச்சி எடுத்துங்க, ஈஸியாக வரும். இப்போ நம்ம மாவு அரைச்சி வச்சு மூணு மணி நேரம் ஆயிருக்கு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப திக்காக இல்லாத ரொம்ப தண்ணியாக இல்லாத இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக இதில் சேர்த்துட்டு வந்து இப்போ இந்த மாவோடு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக ஸ்பூன்லேயே பண்ணுங்கள். இப்போ இந்த சைடு வந்து மிதமான சூட்டில் வந்து ஆயில் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஒரு உருண்டையும் நல்லா இந்த மாதிரி கோட் ஆகணுங்க. இப்போ ஒரு ஒரு டைமும் போட சொல்ல இந்த மாதிரி வந்து பொறுமையாக போடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்போ இந்த மாதிரி வந்து பொறுமையாக திருப்பி விடுங்க வெந்த பிறகு. இப்போ கலர் வந்து எல்லாம் ஈவனாக வரணுங்க. அதனால் எல்லாமே நல்லா திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தாவே தெரியும் கலர் எல்லாமே ஈவனாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு பாரம்பரியமான சுசியம் எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கோம் பாருங்கள். சுசியம் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாத இந்த மாதிரி பாரம்பரியமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.